கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். லூசியானோ பவரொட்டி என்ற ஒரு சிறந்த இசைக்கலைஞர் இருந்தார். அவரிடத்திலே ஒரு முறை, நீங்கள் எப்படி இந்த கேரியருக்கு வந்தீர்கள் என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், எனது தந்தையார் ஒரு பேக்கரி வைத்திருந்தார். அந்த பேக்கரியிலே நான் அவரோடு வேலை செய்து கொண்டே பாடிக்கொண்டே இருப்பேன். எனது பாடல் திறமையை கண்ட அவர் எனக்கு உள்ளூரிலே உள்ள ஒரு நல்ல இசை கச்சேரியிலே அவர்களோடு சேர்ந்து பயிற்சி எடுத்துக் கொள்ளும்படிக்கு என்னை அனுப்பினார். வாலிப பிராயம் வந்தபோது நான் கல்லூரியிலே சேர்ந்து ஒரு ஆசிரியருக்கான கல்வியை கற்றேன். அப்படியே ஒரு பள்ளியில் ஆசிரியராகவும் சேர்ந்தேன். ஆங்காங்கே சில கச்சேரிகளிலே உடன் இசைக்கலைஞராக சேர்ந்து பணியாற்றவும் செய்தேன். ஒரு நாள் என் தகப்பன் சொன்னார், நீ ரெண்டிலே ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று ஆசிரியராக இருக்க வேண்டும், அல்லது சிறந்த இசைக்கலைஞராக இருக்க வேண்டும். ரெண்டிலும் நீ கால் வைக்க முடியாது, ஏதாவது ஒன்றை தெரிந்து கொள். ஒன்று சொல்கிறேன், ஆசிரியர் பணி என்பது புனிதமானது, ஆனால் அதனுடைய வளர்ச்சி மட்டிட்டு நிறுத்தப்பட்ட ஒன்று. ஆனால் இசைக்கலைஞர்களுக்கோ அவன் சிறந்த இசைக்கலைஞனாக உலகம் முழுவதும் புகழ் பெற முடியும். திறமை இருந்தால், உழைப்பு இருந்தால் அப்படி பெயர் பெற முடியும். அதை நினைவில் வைத்துக்கொள் என்று சொன்னார். எனவே நான் துணிந்து இனி இசைக்கலைஞனாக இருந்து விடுகிறேன் என்று சொல்லி அதற்கான பயிற்சிகளை தொடர்ந்து ஈடுபட்டேன். 7 வருடங்கள் இங்கும் அங்கும் சில சில கச்சேரிகளிலே பாடி மிக குறைந்த வருமானத்திலே என் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே வந்தேன். மீண்டும் ஆசிரியர் பணிக்கே சென்று விடலாமா என்று யோசிக்கும் போதெல்லாம் என் தகப்பன் உறுதியாய் கட்டளையிடுவார். ஒன்றிலே கால் வைத்த பிறகு பின் திரும்பி பார்க்க கூடாது என்று சொல்லுவார். 7 வருடம் கழித்து உள்ளூர் இசை கச்சேரியிலே நான் முதன்மை பாடகனாக உயர்ந்தேன். அதன் பிறகு இன்னும் 7 ஆண்டுகள் கழித்து உலக புகழ்பெற்ற ஒரு இசைக்குழுவிலே நான் பாடும் வாய்ப்பை பெற்றேன். அதன் பிறகு அடுத்த 7 வருடங்களிலே நான் மிகச்சிறந்த இசைக்குழுவை அமைத்து இன்றைக்கு பெயரும் புகழும் சம்பாதித்திருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் நான் ஆசிரியர் பணியிலே இருந்திருந்தால் எவ்வளவு சம்பாதிப்பேனோ அதே தொகையை இன்றைக்கு ஒரு நாள் கச்சேரிக்கு நான் சம்பளமாக வாங்குகிறேன். இந்த உயர்வுக்கு காரணம் நான் ஒன்றிலே நிலைத்திருந்ததுதான், அதிலே உழைத்ததுதான், அதையே பிடித்துக் கொண்டிருந்ததனால் தான் என்று சொன்னார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், 2 எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. நாம் இரு மனம் உள்ளவர்களாய் குந்தி குந்தி நடவாமல் தேவகுமாரன் ஒருவரையே பின்பற்ற நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவருடைய கிருபையுள்ள நாமத்தை நாம் பின்பற்றும் போது அவர் நமக்கு வாக்குத்தத்தம் செய்தவைகளை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு உலகத்தில் எப்பேற்பட்ட இழப்புகள் வந்தாலும் நமக்கு முன்னே வைத்திருக்கிற அந்த மகிமையை நோக்கி நாம் நடந்து செல்வோம். கலப்பையின் மீது கையை வைத்து பின்னிட்டு திரும்புகிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல. எனவே நாம் கிறிஸ்துவை பின்பற்ற தீர்மானித்திருந்தால் மற்ற எல்லாவற்றையும் விட அவரையே பிடித்துக் கொண்டு அவரை பின்பற்றுவோமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.